என்ன செல்வா, வீட்டுல பிரச்சனை எல்லாம் வாஞ்சிருச்சா? என் வீட்லயா? ஆமா, உன் வீட்டுல தான் கேட்கேன். உங்க வீட்டம்மா நார்மல் ஆயிட்டாவளா? அவளாம் நார்மலா தான் இருக்கா. சரி வா, போற வழியில சொல்றேன் கதைய. என்ன இவன் இவ்வளவு சளிப்பா பேசிட்டு போறான்?
என்ன பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு அடக்கு, இன்னும் என் மாமியா கிழவி எந்திக்காம கிடக்கு. என்னாச்சு, மண்டைய கிண்டைய போட்டுருச்சா? இவ்வளவு நேரத்துக்குலாம் ஆள் எந்திரிச்சிருக்கணுமே, எந்திக்காம கிடக்குன்னா எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? எத்தே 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 எந்திரிங்க, விடிஞ்சிருச்சு. எத்தே என்ன முழிக்கலையா நீங்க? எந்திரிங்க, நேரம் என்ன ஆகுது? ஐயோ மருமவள, என்ன எதுவும் பண்ணிடாத மருமவள, நான் தான் எந்திரிச்சிடுறேன். அதான் நான் என் மோகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன் மருமவள, அதுக்கப்புறம் எதுக்கு என் மேல கோவப்படுற? ஐயோ அத்தே என்னாச்சு, எதுக்கு இப்ப பயப்படுறீங்க? நான் ஒண்ணும் பண்ணலையே. இல்ல எனக்கு நீ என் முன்னாடி என்னமோ தலையை விரிச்சு போட்டுட்டு கோவமா பத்திராளி இடங்க என் முன்னாடி நிக்க மாதிரியே இருக்கு எனக்கு. ஐயோ எத்தே பயப்படாதீங்க, நான் உங்களை ஒன்றும் செய்யல. எப்ப இவ்வளவு நேரத்துக்குலாம் எந்திரிச்சிருவியெல்லாம், என்ன எந்திக்க காணுமே நினைச்சிட்டு தான் எழுப்ப வந்தேன். எப்பயும் சாணி எடுக்க போக சொல்லுவீங்களா, அதான் போய் சாணி எடுத்துட்டு வருவோன்னு போக போனேன். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன எந்திக்கலையேன்னு தான் சரி எழுப்பி விட்டுட்டு போலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. பயப்படாதீங்க. உங்க மொமெண்ட்டை நீங்க சொல்லிட்டியேன்னு எனக்கு ராத்திரியே சொல்லி என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டாவ. அப்ப நீ இப்ப என் மேல கோவமா இல்லையா? இல்ல இல்ல, கோவம்லாம் இல்ல, பயப்படாதீங்க. நான் போய் சாணி எடுத்துட்டு வந்துடுறேன். வேண்டாம் மருமவள, நீ இனிமே சாணியே எடுக்க போக வேண்டாம். நானே எடுத்து தெளிக்கிறதா இருந்தா தெளிச்சுக்கிட்டேன், இல்லைன்னா தண்ணி மட்டும் தெளிச்சா போதும், சாணியெல்லாம் தெளிக்காண்டாம். அப்படியா இனிமே அப்ப சாணி எடுக்க போக வேண்டாமா? போக வேண்டாம் போக வேண்டாம். சரி தேப்ப நான் வாரேன். நல்ல வேலை கிளவி எந்திரிச்சுது. இன்னும் கொஞ்ச நேரம் தட்டி தட்டி பார்த்து எலும்புலன்னா கட்டிலோட கொண்டு போய் புதைச்சிட்டு வந்திருப்பேன். யமகாதகி இவளை வீட்டுல பார்க்கும் போதெல்லாம் எனக்கு திக்கு திக்கு திக்குன்னு இருக்கம்மா.
ஆமா சேகரு, என் பொண்டாட்டி அந்த காசை எடுக்கல. எங்க அம்மா தான் சுருக்கு பையில வச்சுட்டு அது அழுக்கு துணியோட துணியா போட்டிருக்காவ, அதுல இருந்து கிடைச்சிருக்கு. கடைசியில என் பொண்டாட்டி மேல பழிய போட்டு அவளை வீட்டை விட்டு துரத்திட்டேன். எனக்கே ரொம்ப சங்கடமா போச்சு. அதனால நேத்து ராத்திரி உமா கையில காலில் உளுந்து அவளை சமாதானப்படுத்தியிருக்கேன். என்ன செய்ய? பரவாயில்ல, உங்க அம்மாவாவது பணம் கிடைச்ச உடனே பணம் இப்படி கிடைச்சிருச்சியான்னு உனக்கு போன பண்ணி சொல்லியிருக்காவ. அவியலை முத பாராட்டணும். ஒரு சில மாமியாரெல்லாம் மருமவ மேலதானே திருட்டு பலி உள்ளுதுன்னு அது பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம எடுத்து வச்சுட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? நீ காலம் பூரா உமாவை தானே சந்தேகப்பட்டிருப்ப. இந்த இடத்துல உங்க அம்மாவோட பெருந்தன்மையான மனசை தான் நீ பாராட்டணும். அதனாலதான் சேகரு, எனக்கு எங்க அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியல, என் பொண்டாட்டியையும் விட்டு கொடுக்க முடியல. சரி சரி, இது எல்லா வீட்லயும் நடக்குதுதான். சரி வா போவோம். உமா ஆசை ஆசையா ஒரு ஏசி வாங்கினா, அவதுக்கு மாசம் மாசம் தவணை கட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு அடப்பா. அவளுக்கு அந்த ஏசி காசை மொத்தமா கொடுத்து கடன் அடைச்சு அவளை முத சந்தோஷப்படுத்தணும். பாடுறா, பொண்டாட்டிய சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்க. பாவம் சேகர் உமா, அது உனக்கு இப்பதான் தெரியுதா? வீட்டை விட்டு வெளியே வரட்டும் போது தெரியலையா உனக்கு? அது ஏதோ தெரியாம நடந்து போச்சு, அதை சொல்லி கட்டாதல, மனசுக்கு சங்கடமா இருக்கு. சரி சரி, ஏசிக்கான மொத்த காசையும் கொடுத்து கடன் அடைச்சு சந்தோஷப்படுத்து. அதைத்தான் செய்ய போறேன் இன்னைக்கு.
ஏலா என்ன இன்னைக்கு காலேஜுக்கு கிளம்பலையா நீ? என்னடா காலேஜுக்கு கிளம்பாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் இன்னைக்கு காலேஜுக்கு போலமா. என்னது காலேஜுக்கு போலையா? காலேஜுக்கு போலன்னா எங்க மாடு மேய்க்கவா போற? எனக்கு காலேஜுக்கு போகவே பிடிக்கலமா, வெறுப்பா இருக்கு. ஏலா வாத்திச்சி தான் அடிக்காலா சத்தம் கித்தம் போடியாலா? ஏன் ஏம்மா அதெல்லாம் இல்லம்மா, மேடத்துக்கு சீனியர் பையனை காலேஜ்ல இருந்து 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாவன்னு மேடத்துக்கும் 15 நாள் ஸ்கூலுக்கு வர விருப்பம் இல்லையா காலேஜுக்கு வர, அதுக்கு தான் வராண்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அது எவம்லா, எவனுக்காண்டி நீ காலேஜுக்கு போக வேண்டேங்க? கிறுக்கி, எதுவா இருந்தாலும் அம்மைக்கு தெளிவா சொல்லுவே. எவனை காலேஜை விட்டு தூக்கிட்டாவே, அதுக்காண்டி எதுக்குலாம் இவ போக வேண்டேங்க? எனக்கு புரியல. அம்மா அது ஒண்ணு இல்லாம உனக்கு இந்த சாம் பையனை தெரியுமா? அதான் அந்த சரண் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையன், சொந்தக்கார பையனா எல்லாம் தெரிஞ்ச பையன் என்னமோன்னு சொன்னாங்கல்ல, அந்த பையன் நம்ம வீட்டுக்கு கூட வந்திருக்கானே சாம் பிரசாத். யாரு யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லையலா. அதான் நம்ம வீட்டுக்கு அன்னைக்கெல்லாம் வந்தானே, அதான் அந்த சடங்கு வீட்டுல கூட நம்ம பார்த்தோம், சாம்ல இருந்தான் பாரு ஒரு பையன். ஞாபகம் வந்துருச்சு. ஆமா அந்த பையன காலேஜ் விட்டு எதுக்கு தூக்குனாவே? அதுக்கு எதுக்குலாம் நீ போக வேண்டேங்க? ஏம்மா பாவம் அந்த சீனியர் பையன், அந்த பையன் எங்க எல்லாருக்காண்டி தான் காலேஜ்ல உள்ள எல்லாருக்காண்டி இருந்து அந்த பையன் போராட்டம் பண்ணுனான். கடைசியில் அந்த பையனை போராட்டம் பண்ணுனான்னு காலேஜ் விட்டு 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாவ. அவன் என்ன போராட்டம் பண்ணானா? அங்க எல்லாரும் அன்னைக்கு போராட்டம் பண்ணணும்னு சொன்ன பாரு. ஆமா என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, கேன்டீன்ல சாப்பாடு நல்லா இல்லைன்னு இன்னைக்கு எல்லாம் போராட்டம் பண்ணணும், கிளாஸ் நடக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியல இன்னைக்கு சாயங்காலம் வந்து. ஆனா அதுக்கா? ஆமா அதுக்குதான் அந்த பையனை காலேஜ் விட்டு 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாவ. இப்ப காலேஜ்ல கேன்டீன் சாப்பாடெல்லாம் சூப்பரா இருக்கு, ஆனா அந்த பையன் தான் இல்ல காலேஜ்ல. எல்லாரும் போராட்டம் மறுபடியும் அந்த பையனை காலேஜ்ல சேர்க்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல. இல்லைன்னா யாருமே ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகாம இருந்தனா ஏன் எல்லாரும் இவ்வளவு பேர் ஆப்சென்ட் ஆனாங்கன்னு கேட்கும்போது இந்த பையன் காலேஜுக்கு வரலன்னா எல்லாரும் ஆப்சென்ட் ஆயிட்டாவன்னு சொன்னா அந்த பையனை காலேஜ்ல சேர்த்துக்கிடுவாங்கல்ல. சரிதான், அந்த பையன் நல்லது தானே பண்ணியிருக்கா, அவனுக்கு இப்படி காலேஜ் விட்டு எடுத்துருக்க கூடாதுல்ல, 15 நாள் தப்பு தான். அதுக்கான நீ ஒருத்தி போகாம இருந்தா எல்லாம் சரியாயிருமா? பூனை கண்ணை மூடுனதான் உலகம் இருண்டுச்சுன்னு நினைச்சிச்சான், அந்த மாதிரி இருக்கு இவ கதை. ஏவ நீ வாயை மூடு, நீ யாராவது சப்போர்ட் பண்றீங்களாவ? எல்லாரும் சேர்ந்து அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணாதானே அவனுக்கு நியாயம் கிடைக்கும். இது அநியாயம் தானே? அநியாயம் தான். அதுக்காண்டி நம்ம ஒரு சில பேர் லீவு போட்டா அது ஒரு பெரிய பாதிப்பாகுமா என்ன? எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். நம்மளாம் ஒன்றும் பண்ணி ஒன்றும் ஆக போறதில்ல. 15 நாள் கழிச்சு அவனே கிளாஸுக்கு வருவான். நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை பாரு. ஆமாலா சொன்னி, சந்தியா சொல்லியதும் சரிதான். ஒழுங்கா காலேஜுக்கு கிளம்பி போய் படிக்க வேலையை பாரு. அந்த பையன் 15 நாள் கழிச்சு அவனே வந்து காலேஜில் மறுபடியும் படிப்பான். எம்மா எனக்கு இன்னைக்கு காலேஜுக்கு போக பிடிக்கலவ, நான் இன்னைக்கு லீவு போட போறேன். எம்மா இவ அன்னைக்கு லீவு போடணும்னு முடிவு பண்ணிட்டா, அதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு அடக்கான்னு நினைக்கேன். அப்ப லீவு போட்டா தோட்டத்துக்கு வா, தோட்டத்துல நிறைய வேலை கிடக்கு. நேற்று அந்த பத்திரப்பதிவு பண்ணி நமக்கு தோட்டத்தை நம்ம பேர்ல எழுதி வாங்கியாச்சுல்ல, அந்த தோட்டத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், வேலை நிறைய கிடக்கு. நீ வந்தா எனக்கு சந்தோஷம்தான். என்னது தோட்டத்துக்கு வந்து வேலை செய்யணுமா? வேண்டாம், நான் காலேஜுக்கே போறேன். அம்மா வரட்டா? இப்பதான் அந்த பையலை காலேஜில் சேர்க்கல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு காலேஜுக்கு போவாண்டேன்னா இப்ப தோட்டத்துல வேலை கிடக்கு, தோட்டத்துக்கு போவான்னதான் காலேஜுக்கு கிளம்பின்னு ஓடியாளே. அவ்வளோதாம்மா அவளோட இதெல்லாம். சும்மா லீவை போட்டுட்டு வீட்டில் கிடக்கலான்னு பார்த்துருப்பா, நீ வேலை செய்யணுன்னா தான் ஆளு பறந்துருச்சு. சரியான வேலை கிள்ளியா இருக்காளே இவெல்லாம், என்ன நீ போற இடத்துல வேலை செஞ்சு கஞ்சி குடிப்பால தெரியல. <laughs> சரிம்மா, நான் காலேஜுக்கு கிளம்புறேன். ஆ சரி சரி. தக்காளி சோறு தண்டை கிண்டி வச்சிருக்கேன். டிஃபன் பாக்ஸில் ஆறுனதை எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணி பாட்டிலில் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இன்னைக்கு தோட்டத்துக்கு தான் போகணும் பார்த்துக்க. ஆ சரிம்மா, நாங்கள் இனிமே லீவு சனி நேரம் லீவு இருக்கும்ல, லீவுக்கு வரோம். ஆமாம் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்பாவும். நாங்கள் இன்னைக்கு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு செய்யும், தோட்டத்தை க்ளீன் பண்ணியோம், அதுக்கப்புறம் நீங்கள் லீவு இன்னைக்கு வந்து மீதி வேலையை பாருங்க. என்னடே? ஆ சரிம்மா.
கண்டிப்பா அந்த பொண்ணுக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இந்த பொண்ணும் நம்மள இட்டு ஏமாத்திட்டு தான் போகும். அதனால இந்த கல்யாணத்தை அதுக்குள்ள நிப்பாட்டி ஆகணும். ஆனா கால் பண்ணனா பிளாக் பண்ணி வச்சிருக்கா நம்பரை, போன் போக மாட்டேங்குது. என்ன பண்றது? ஏ சந்தோஷ். ஆ வா விமல். என்னடா காலையில இவ்ளோ டென்ஷனா இருக்க, என்னாச்சு? இல்லடா, அந்த கல்யாண பொண்ணுக்கு போன் பண்ணி பார்த்தேன். சரி ஓகே, நமக்கு தான் விருப்பம் இல்ல, இருந்தாலும் அந்த பொண்ணோட மனநிலைமை எப்படி இருக்கு என்னன்னு கால் பண்ணி கேட்கலாம்னு நினைச்சிட்டு கால் பண்ணா நேத்து எடுக்கல. அதுக்கப்புறம் இப்போ பிளாக் பண்ணி வச்சிருக்கா. எனக்கு என்னமோ அவளுக்கும் விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். கல்யாண மேடையில போயிட்டு நம்மளே அசிங்கப்படுத்துறதுக்கு பதிலா இப்பவே கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா நமக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். டேய் என்னடா பேசிட்டு இருக்க? கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கு, நீ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்க? இங்க பாரு மச்சான், இன்னொருக்கா நான் எந்த பொண்ணுகிட்டையும் ஏமாறுற மனநிலைமையில நான் இல்ல. சந்தோஷ், நீ தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்க. கல்யாணம்னா பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கும். அதனால அவங்க எப்படி பேசுறதுன்னு கூட இருப்பாங்க. மேரேஜுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிரும்டா. நீ சும்மா தேவையில்லாம எதுவும் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காத. போய் வேலையை பாரு போ. இல்ல மச்சான், எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. நீ கொஞ்சம் கடையை கவனிச்சுக்க, நான் அந்த வெளியே போயிட்டு வந்துடுறேன். டேய் டேய் சந்தோஷ் நில்லு. என்ன இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? இவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சா அடுத்த நாளே டைவர்ஸ் தான் போல இருக்க.
எல்லாம் வாங்க, இதுதான் தோட்டம். ஐயையோ, இவ்வளவு தூரம் வந்ததுக்கே மண்டெல்லாம் வெயிலில் வெடிக்கமே இருக்கு. எல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க. இனிமே உள்ள போய் நானெல்லாம் உட்கார்ந்து மோர் மீத்த தண்ணி வடிச்சு வச்சிருக்கேன், அதை மோர் மாதிரி அடிச்சு வச்சிருக்கேன், அதை குடிக்கலாம், நல்லா இருக்கும் வெயிலுக்கு. வாங்க முத.
ஐயோ லெச்சு, என்னாலலாம் என்ன ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கேன் நான்லாம்.
ஐயே என்னடா இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு வேலை நிறைய கிடக்குன்னா சீக்கிரம் வாங்க.
ஐயோ முடியல லட்சு. நாங்கள் வந்த நாங்கள் நனல்ல படாருன்னு போய் படுத்துக்கிடுவோம் சொல்லிட்டோம். இங்கே கொஞ்சோண்டு நனல் நிற்கு, இங்கே வந்து நிற்கும். என் அம்மா தலையே வெடிச்சிரும் போல இருக்கு எனக்கே.
ஆமா லட்சு, என்னையெல்லாம் ஓலை சமக்க விட்டுறாதீங்க, முடியாது முடியாது. தெரியும்ல நீங்கள் இப்படிதான் சொல்லுவியேன்னு, உங்களோட பத்தி தெரியாது. வேலை சொல்லிவளா. வாங்க வாங்க, ஒரு வேலையும் செய்யாண்டா, வாங்க. நீத்து தண்ணி வச்சிருக்கேன் தாரேன். ஆ இந்தா வாரம் லட்சு. இவ்வளோ என்னத்துக்கு வராள்வன்னு தெரியாத நம்ம கூட. இனிமே இளநீ வெட்டி கேட்பாளுவே, மரத்தை அவ்வளோத்தையும் மொட்டை அடிச்சு விட்டு விடுவாளுவே. பெரிய பொண்ணு ஓடியா ஓடியா. லட்சுமி அக்கா மோர் தனியா நீத்து தனியா என்னமோ வச்சிருக்காங்களாம், அதையும் குடிச்சிட்டு கொஞ்சம் கழிச்சு ரொம்ப வெயிலா இருக்கு இளநீ தாங்கன்னு சொல்லி இளநியும் வெட்டி குடிப்போம். ஓடியா ஓடியா.
ஆமாம், அதுக்கு தானே வந்தோம். வா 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 போவோம்.
எப்படியோ இப்ப இந்த தோட்டம் நம்ம பேர்லயும் நம்ம புருஷன் பேர்லயும் இருக்கிறதுனால நமக்குன்னு ஒரு தோட்டம்னு ஆகிக்கிட்டு இருப்போம். இனிமே பிள்ளைகளுக்கு பயப்படாம நம்ம தைரியமா கல்யாணம் பண்ணி வைக்கலாம் இந்த தோட்டம் இருக்குன்னு நம்பி. அட இந்த மனுஷன் வேற இங்க நிக்காரா இல்லைன்னா அந்த தோட்டத்துல நிக்காரான்னு தெரியலையே. ஒரு போனை பண்ணி பாப்போமா? வாவ், லட்சி தோட்டம் சூப்பரா இருக்கே. இது என்னது என்ட்ரன்ஸ்லயே கிணறா?
உன்னையும் அப்படியே உள்ள தள்ளி விட்டுறட்டுமா?
அடிய பியாதி எடுப்பா, உள்ள உள்ள தள்ளி விட்டுறாதெல்லாம் செத்து போவேன், எனக்கு நீச்சல் தெரியாது.
அதனால தான் தள்ளி விடட்டுமான்னு கேட்டேன்.
எம்மா இவ பக்கத்துல கணத்து பக்கத்துல நிக்கவே கூடாது, உட்கார்ந்துக்கிடணும்.
உட்கார்ந்தா உன்னைய கணத்துக்குள்ள தூக்கி போட முடியாதோ? அந்த அளவு தூக்கி டமால்னு தூக்கி கணத்துக்குள்ள போட்டுருவேன். போட்டுறட்டுமா?
என்ன அந்த மனுஷன் போன வேற எடுக்க மாட்டேங்காரு, போனை எங்க போட்டுட்டு போனாரு? ஏலா ஏலா பெரிய பொண்ணு சும்மா இருலா ப்ளீஸ்லா, என்னைய விட்டுரு. நீ விளாட்டுக்கு கூட இந்த மாதிரி செய்யாத, நீ விளாட்டு விளாட்டுன்னு உண்மையாவே தூக்கி போட்டாலும் போட்டுருவ.
வா வா, உன்னைய தூக்கிலாம் போட முடியாது. சும்மா கொஞ்சம் அப்படியே போடுற மாதிரி கொண்டு போயிட்டு கூட்டு வந்துடுவேன். வா.
எல்லாம் விளாடாதெல்லாம் பெரிய பொண்ணு விடு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். எல்லாம் ரெண்டு பேரும் சும்மா இருங்களா, கொஞ்ச நேரம் சண்டை போடாம. பாருங்க லட்சு, இந்த பெரிய பொண்ணு என்ன பண்றான்னு, என்னை தூக்கி கணத்துக்குள்ள போட்டுருவேங்க. எல்லாம் விளாடாதீங்களா சின்ன பிள்ளை கணக்கா, சின்ன பிள்ளைகளையும் கேவலமெல்லாம் விளையாடியாளுவே, கொஞ்ச நேரம் உட்காருங்களா அந்த நனல்ல. ஆமா பெரிய பொண்ணு அதுல உட்காரலாம், விளையாடாத சின்ன பிள்ளை கணங்கா.
லெச்சு சொன்னதுனால விடுறேன், இல்லாட்டினா உன்னைய தூக்கி கணத்துக்குள்ள போட்டிருப்பேன் உண்மையாவே. பார்த்துக்க.
எம்மா நல்ல வேலை தப்பிச்சேன். சரியான லூசு கோயா, எதுல விளையாடுறதுனே தெரியல. கணத்துக்குள்ள தூக்கி போட்டுருவேன்னு எவ்வளவு விளையாடுவாளா? உண்மையாலே போய் உளுத்துட்டா என்ன பண்றது?
மர்கையாதான்.
என்ன இந்த மனுஷன் எங்க நிக்காரு என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன்னா போனை எடுக்க மாட்டேங்காரே. போலாம் உன் பக்கத்துல வரைய மாட்டேன் இன்னைக்கு. வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க கொஞ்ச நேரம் நீங்களும் இந்த நனல்ல உட்காருவாங்க. எங்க வீட்டுக்காரர் தான் இங்க தோட்டத்துக்குள்ள நிக்காரா இல்லைன்னா அந்த தோட்டத்துல நிக்காரா என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன். போன் அடிச்சா போனை எடுக்க மாட்டேங்காரு. இங்கதான் எங்கேயாவது தூரத்துல நிப்பாரா இருக்கும், அவரை கூப்பிட்டு தான் பார்க்கணும் போல இருக்கு. போனை எங்க வச்சுட்டு போனாரோ தெரியல, போனை போட்டா எடுக்க மாட்டேங்காரு. சரி வெயில்ல இவ்வளவு தூரம் வந்தது களைப்பா இருக்கு, முத வந்து உட்காருங்க. ஆமா இந்த வாரேன். அவரே போனை பார்த்துட்டு கொஞ்சம் அடிக்கட்டும், நம்ம உட்காருவோம். அப்படியே அந்த நீத்தி தண்ணியை எடுங்க பாப்போம், குடிப்போம். ஆமாலாம் இருந்தா எடுத்து தாரேன், மறந்தே போயிட்டேன் பத்தியா.
இன்னைக்கு வெயில் வேற அதிகமா இருக்கா, அதனால எல்லாம் எடுத்து வச்சு தான் கொண்டு வந்தேன். நீங்க இது கொண்டு வந்திருக்கீன்னு இருந்தா இளநீ வெட்டாம இருக்கும், இல்லைன்னா அப்பயே இளநீ வெட்ட கிளம்பியிருப்போம் ரெண்டு பேரும். சரி, இப்ப இதை குடிச்சிட்டு அப்புறம் இளநீ வெட்டிக்கிட்டுறோம். இந்தாங்க, இதை முத குடிங்க. இதை குடிச்சு முடியறதுக்கு முன்னாடியே இளநீலே இருக்காதீங்க. பெரிய பொண்ணு இந்தா உனக்கு ஒரு டம்ளரு.
வீட்டில இருந்தே எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு தான் வந்தீங்களா?
அம்மா எப்படியோ அங்க போனாதான் பசிக்கும், தோட்டத்துக்கு போனாதான் ஏதாவது வியானன்னு நிப்பியல்வேன்னு தெரியும் கண்டிப்பா. என் விட்டு பிள்ளைகளோட நிகழ்வு மோசம்னு எனக்கு தெரியும், அதனாலதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
ஐயே, லட்சுமி போன் பண்ணியிருக்காள, நான் கவனிக்காம இருந்திருக்கனே. போனை போட்டா ஏன் எடுக்கலன்னு சொல்லி சத்தம் போடுவாள. இது போனை பண்ணி முத என்ன ஏதுன்னு கேட்டுருவோம்.
ஐயா, எங்க வீட்டுக்காரர் தான் போன் அடிக்காரு. ஆ என்னங்க சொல்லுங்க. ஆமா, எங்க இருக்கிய?
ஆ, இங்கதான் லட்சுமி இருக்கேன். போன் பண்ணியிருந்தியோ? கவனிக்கல பத்துக்க, இப்பதான் கவனிச்சேன். பார்த்ததுதான் எடுத்ததும் வேற போனை போடியேன், போனை போட்டிருக்காளே இப்பயோ அப்படின்னுக்கிட்டு.
அப்படியா, சரி சரி. நாங்க இப்பதான் தோட்டத்துக்கு வந்தேன். வந்துங்க வாசல் கிட்ட தான் உட்கார்ந்துருக்கேன். ஆமா, நீங்க இங்க இருக்கீங்களா அங்க இருக்கீங்களா எங்க இருக்கீங்கன்னு தெரியலையே நினைச்சுக்கிட்டு தான் போன் அடிச்சேன். அப்ப இங்கதான் நிக்கல? இங்க நான் என்ட்ரன்ஸ்ல இருக்கேன், அப்ப நீங்க இங்க கடைசியில அடக்கல?
ஆ ஆமா லட்சுமி, நாங்கள் கடைசியில தான் தோட்டத்தை க்ளீன் பண்ணிக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேஸ்டெல்லாம் கிடக்கும்ல, அதெல்லாம் போட்டு கொளுத்திட்டு கிடக்கேன்.
அப்படியா, சரி சரி. கொஞ்சம் வர முடிஞ்சா வாரீங்களா? கொஞ்சம் நீத்து தண்ணி குடிச்சிட்டு போங்க, அதுக்கப்புறம் போய் வேலையை பாருங்க.
ஆ சரி லட்சுமி, நான் இதில் கொஞ்சம் குப்பையை கொளுத்திக்கிட்டு இருக்கேன். இது எரிஞ்சு முடிஞ்சதான் வாரேன். வேற எங்கேயும் நெருப்பு பற்றிக்கிடப்படாதுல்ல, அணைஞ்சதை வாரேன்.
ஆ சரிங்க, வாங்க. சரி, அப்ப நான் வைக்கேன்.
ஆ சரி.
என்னாச்சு லட்சி, தண்டபாணி என்ன எங்க இருக்காவலாம்? அவர் இந்த தோட்டத்துல தான் அங்க கடைசியில அடக்காராம். ஏதோ குப்பையெல்லாம் போட்டு இழுத்து கொளுத்திட்டு அடக்கேன் இந்த வாரேன்னாரு. ரொம்ப ஓலகுலன்னு விழுந்து கிடந்திருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு அடக்காரு போல இருக்கு. அப்புறம் எதுக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க? அதான் எல்லாம் தண்டபாணி என்னன்னு பாத்துக்கிட்டுறாவல்ல. இதுல வேற எங்களை வேற வேலை செய்யணும் வேலை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஆமா, அப்படியே செஞ்சு தந்துட்டு தான் மறுவேளை பாப்பியே நீங்கள் ரெண்டரும். குடிங்களா சும்மா, நல்லா இருக்கா? ஆ சூப்பர், பேஸ் பேஸ் நல்லா இருக்கு.
ஆமா லட்சு, வேற லெவல். நல்லா உப்பு காரம் கொத்தமல்லி சீரகம்னு போட்டு செம்மையா வேற லெவலில் செஞ்சிருக்கியே போங்க.
இதுல கொஞ்சம் சோத்தை போட்டு பிணைஞ்சு தின்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். அது கஞ்சா குடிச்சாதாம்ல நல்லா இருக்கும். நான் இப்ப சோறுலாம் பொங்கி வடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், பருப்பு கறி வச்சு கொண்டு வந்திருக்கேன். அதுல ஊத்தி தின்னா கூட டேஸ்டா இருக்கும்க்கா. இது நல்லா இருக்கும் தான். இப்ப சும்மா குடிங்களா? இப்ப என்ன சோறு வேணுமா அடுத்து? இல்ல இல்ல, சோறு கொஞ்சம் கழிச்சு அப்புறமா. இப்ப இது போதும். இதை குடிச்சிட்டு கொஞ்சம் கழிச்சு இளநீ குடிப்போம். இளநீ குடிச்சிட்டு கொஞ்சம் கழிச்சு அப்புறமா பசிக்கும் போது சோறு சாப்பிடுவோம். ஆக மொத்தத்துல ஒருத்தி எங்க வேலை செய்ய வரல.
லட்சு, நான் செஞ்சு தரேன் லட்சு. உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன் எல்லா வேலையும். அவ செய்யலைன்னா போயிட்டு போறா, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் லட்சு.
சரி, முத அவர் வரட்டும். வந்ததை அவருக்கும் கொஞ்சம் நீத்த தண்ணியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வேலையை பார்ப்போம். எனக்கும் கொஞ்சம் சோம்பலாக தான் கிடக்கு. பிள்ளைகளுக்கு அப்புறம் லீவ் இன்னைக்கு வந்து வேலையை பார்த்துக்கிடலாம். இன்னைக்கு சும்மா அங்கே இங்கே கிடக்க ஓலை தேங்காவை பறக்கிட்டு போக வேண்டியதுதான்.
நாலு முடிய நம்ம கூட வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நாலு முடி இப்ப வர வர நம்ம கூட வரையே முட்டஞ்சு எங்கேயும். கூப்பிட்டா வந்திருப்பா, நம்ம கூப்பிடல.
அவிய ஒரே இப்போ வேலை வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு வரையே மாட்டுக்காவ. இழிச்ச வச்சு பிள்ளைய வச்சுக்கிட்டு வர மாட்டேங்கா.
பத்திராளிக்கா சும்மாயே வராது. உங்களுடைய மாதிரி நீ சுத்திக்கிட்டு திரிய சொல்றியா நிறம்? இல்ல ஆமா, இவ வந்து கூப்பிட்டாளா இல்லையா பெரிய பொண்ணு உன்னைய? இந்த எங்க மைனிங்க சந்தோஷுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் நிச்சி வாரல்ல நீயா?
ஆமாக்கா, நானும் சொல்ல மறந்துட்டேன். வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாவ. போனோம், நீங்கள் போகும்போது போகலான்னு இருக்கேன். எல்லாம் சேர்ந்து ஒன்றா போயிடுவோண்ணே.
என்னையெல்லாம் வந்து ரோட்ல தான் நின்று கூப்பிட்டுச்சு, உன்னைய வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுச்சாக்கும்.
உன்னையெல்லாம் ரோட்டில் தான் கூப்பிட, உன்னையெல்லாம் மதிச்சு வீட்டுக்கு வருமா என்ன?
ஏன்னா உமா, மைனி சொல்ல தானே செஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்து கூப்பிடலன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, உங்களை நான் பார்த்ததுனால அப்படியே கூப்பிடுறேன் வந்துருங்கன்னு சொல்லிச்சில்லாலா? சொல்லிச்சு. இருந்தாலும் பெரிய பொண்ணுலாம் வீடு தேடி போய் கூப்பிட்டுருக்கு, என்னைய ரோட்ல தானே வச்சு கூப்பிட்டுச்சு. அதான் நம்ம அங்கனே கூப்பிட்டுட்டோமே நேரில் பார்த்து நினைச்சிருக்கோம். சரி விடு, பெரிய பொண்ணை பார்க்கல, பார்த்துருந்தா அவளையே நாங்களும் நேர்லயே பார்த்து கேட்டிருக்கோம். அவளை சொல்லலைன்னா தான் வீட்டில் போய் சொல்லியிருக்கோம். நீ சும்மா எல்லாத்துக்கும் சிலுத்துக்காத, வந்துரு.
நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க லட்சு, அவ சுவாருன்னா எங்கனாலும் வருவா.
Insult insult great insult.
ஆமாம், இல்லைன்னா இவ அசிங்கப்பட்டதே இல்லையாக்கும்.
எப்ப பெரிய பொண்ணு கோயில்ல வச்சு கல்யாணம், அப்ப பிரியாணி போட மாட்டாவளோ? ஆனா டோக்கன் தந்துருவோம், ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடணும். அவ ஹோட்டல்ல சாப்பிடணும் என்ன சாப்பிடனாலும் வாங்கலாம்ல.
டோக்கன்ல என்ன சாப்பாடுன்னு இருக்கும், வெஜ்ஜா நான்வெஜ்ஜா எல்லாமே இருக்கும். கல்யாணம் அன்னைக்கு நான்வெஜ்ஜாக போடுவாவே, வெஜ்ஜு தான் போடுவாவளா இருக்கும். என்ன சாப்பாட்டுக்கான டோக்கனோ அந்த சாப்பாட்டுக்கு டோக்கனை அதிலே இருக்கும். இந்த இவ்வளோக்குள்ள தான் சாப்பிடணும்னு. மீதி வர உனக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா வேணும்னா நீ காசு கொடுத்து தான் சாப்பிடணும்.
ஓ அது வேறயா? நான் கூட ஹோட்டல்ல டோக்கன் தருவ எவ்வளவு வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம், அவிய காசு கொடுத்துக்கிடுவான்லாம் நினைச்சேன். பார்சலை போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம்னு நினைச்சேன்னா இப்படி சொல்லிட்டியே.
உங்களை மாதிரி ஆள்களுக்காண்டி தான் இப்படி டோக்கன் போட்டு தராவ.
அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா 2-3 டோக்கன் கேட்பேன் தாங்கன்னு. எங்க மாமியாருக்கு ஒன்று, எங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணுன்னு. அவியெல்லாம் வாராவளோ வரலையோ, நாங்கள் அந்த பக்கனுக்காக இந்த பக்கனுக்காகன்னு சொல்லிட்டு டோக்கனை வாங்கி வச்சுட்டு அவியலுக்கு வாங்கிட வேண்டியதுதான்.
அடா அல்ப, அப்போ மொய் காசு ஒரு 1000 வைப்பியா?
ஐயா மொய் காசு 50 இல்லை 100 தான்.
அதானே, மொய் காசு 50 100 வைங்க, அள்ளிட்டு போகிறது 1000 500க்கு அள்ளிட்டு போயிருங்க.
ஹோட்டல் தானே பெரிய பொண்ணு, இட்லி தோசைன்னு ஏதாவது டிஃபன் தான் போடுவாங்க. அது என்ன 1000 500? ஏதோ ஒரு 100 ரூபா 200 ரூபா வரும்.
அதுதான் நீ கொடுக்க மொய்யிலே சேர்ந்து போச்சே.
ஆ அவ்வளோதான். எல்லாம் அவ அப்படிதான் சொல்லிட்டாடப்பா, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. சரசு பத்திராளியக்காக்கெல்லாம் சொன்னாவளா இல்லையான்னு தெரியலையே, ஆனா சொல்ல சொல்லியிருந்தேன். பெரிய பொண்ணுக்கே சொல்லியிருக்காவன்னா அப்ப பத்திராளியக்காக்கும் சரசக்காக்கும் சொல்லியிருப்பாவ. ஆமா, அவியல்களுக்கும் சொன்னாவளா என்னன்னு கேட்டுட்டு சேர்ந்தாப்புல கூட்டிட்டு கையோட போயிட்டு வந்துடணும். தலையை காட்டிட்டு மொய்யை கொடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரி லட்சு.
அட பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே ஆளு வந்துட்டே.
ஏங்க வாங்க வாங்க, கொஞ்சம் நீத்த தண்ணி குடிச்சிட்டு போங்க.
வேலைக்கு அப்ப இன்னைக்கு நமக்கு ஆளு கிடச்சிட்டு.
யாரு இவ்வளோ தானே வேலை செஞ்சுட்டு தான் மறு வேலை பாப்பாளுவே. இந்தாங்க இந்த நீத்த தண்ணியை கொஞ்சம் குடிங்க. அவ்வளோங்க வேலை நீ வெட்டி குடிக்கலாம், சும்மா நேரத்தை போக்கிட்டு போலான்னு வந்திருக்காளுவே. நீங்க வேற.
இல்லை தண்டபாணியனே, நான்லாம் வேலை செஞ்சு தரதான் வந்திருக்கேன்.
இந்த உமாளுக்கு மட்டும் காசு கொடுக்கணுமா? காசு கொடுத்தாதான் வேலை செய்வாளாம், இல்லைன்னா செய்ய முடியாலாம். 200 ரூபா வேணுமா?
200 ரூபா தானே கொடுத்துட்டா போச்சு. தோட்டத்தை மட்டும் இன்னைக்கு ஃபுல்லாக வேலை செஞ்சு எல்லா தோட்டம் க்ளீன் பண்ணிடணும். நல்லா நீட்டாக இருக்கணும் தோட்டம். அப்படி இருந்தால் 200 ரூபா கன்ஃபார்ம் தந்துடுவேன்.
ஏது இந்த ஏக்கர் கணக்கா கிடக்க நிலத்துல இருக்கிற எல்லாத்தையும் ஒரே நாள்ல நான் க்ளீன் பண்ணணும். அதுக்கு 200 ரூபா தருவியே. இந்த வெயில்ல கடந்து அவ்வளோ வேலையும் செஞ்சேன்னா அந்த அளவு போய் சேர்ந்துருவேன். அந்த 200 ரூபாயை வாங்க நான் உயிரோட இருக்க முடியாது. பயப்படாத, அந்த காசை வேணா உங்க மாமியார்கிட்ட கொடுத்துட்றோம். அவ்வளோ என் மேல கொலை வெறியில இருக்கியே என்ன? சும்மா சொன்னோம்ல. குடி குடி, நீத்து தண்ணிய குடி.